பெண்களின் பாதுகாப்பு மனித சமூகத்தின் பொறுப்பு என்கிற தலைப்பில் விமன் இந்தியா மூவ்மெண்ட் சார்பாக நாடு முழுவதும் பல்வேறு வகையான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. பெண்கள் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு துண்டு பிரசுர விநியோகம், போஸ்டர் பிரச்சாரம், தெருமுனை கூட்டங்கள், நாடகங்கள், பொதுக்கூட்டம், பேரணிகள் மற்றும் மனித சங்கிலி போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக கோவை மத்திய மாவட்ட விமன் இந்தியா மூவ்மெண்ட் சார்பாக காந்திபுரம் பஸ் நிலையம் எதிரில் மனித சங்கிலி நடைபெற்றது.
நாடு முழுக்க கேக்குது. காக்க வேண்டிய அரசுகளோ கள்ள மௌனம் காக்குதே. உலகிலேயே மிகப்பெரிய மாட்டுக்கு உள்ள மரியாதை கூட, மாட்டுக்கு உள்ள மரியாதை கூட மகளிருக்கு.